அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்புகளில் இந்த நேரத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை அள்ளித்தரும் நேரமாக குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய சூரியன் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மார்ச் 15ஆம் தேதி முதல் அள்ளித்தரப்போகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக தற்போது யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்குள் மாறுகிறார். 7ஆம் இடத்திற்குள் செல்வது மட்டுமல்லாது ஜென்மராசியை மிகவும் வலுவாக பார்ப்பதால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் சப்தமத்தில் அமர்ந்து வலுவாக ஜென்ம ராசியை பார்ப்பது உறுதியாகவே நல்ல மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்ப்பதால் பல காரணங்களுக்காக முடக்கப்பட்டிருந்த வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. உறுதியாகவே சூரியனை பொறுத்தவரைக்கும் ஜென்மம், விரயம், அஷ்டமம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. மற்ற இடங்களில் அபரிவிதமான மாற்றத்தை உறுதியாக அள்ளி கொடுப்பார். எனவே கலஸ்தரஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் இந்த தருணத்தில் அமர்ந்தாலும் எதிர்பார்ப்புகளை மிக சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலும் நினைத்தபடியே நினைத்த காரியங்களை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாக விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் இந்த தருணத்தில் விலகி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை சப்தமத்தில் அமரக்கூடிய சூரியன் மற்றும் அவருடன் இணைய கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இணைந்து பல மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்துவதால் நிச்சயமாகவே அதிரடியான மாற்றத்திற்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தில் தடை, தாமதம், சிக்கல் இல்லாமல் சிறப்பானதாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவே நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் தடையின்றி உங்களை வந்து சேருகிறது. அது மட்டுமல்லாது முழுமையாக சூரியனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டிலிருந்து விலகுகிறார். குரு சூரியனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. தனது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் நுழைவது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் இந்த தருணத்துல பல நிகழ்வுகளை நிச்சயமாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. குரு உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது சப்தமத்தில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகியவை இணைந்திருப்பதால் எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் அவை நினைத்தபடியே சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே வருமானம் திருப்திகரமாக அமையும். அனுகூலமாக பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக அனுகூலமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் சூரிய பெயர்ச்சியால் நிச்சயம் தாராளமாக சந்திப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. வீண் விரய செலவுகள் அனைத்தும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். இறைய விரய செலவுகள் அனைத்தையும் சிறப்பாக கையாளுவதால் சுப விரயங்களை அதிகரிப்பதோடு இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபத்தையும் உறுதியாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உங்களை தேடி வந்த பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை விட்டு விலகும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதில் நிரந்தரமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் ஏழில் நுழைந்திருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. எதை செய்தாலும் அதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டமிட்டும் செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அனைத்திலும் விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். வாகனம் ஓட்டுதல் என எந்த பணியாக இருந்தாலும் விழிப்புணர்வுடன் செயல்படுவதால் மிக பெரிய அளவில் ஏற்பட வேண்டிய சிக்கல்களை கூட விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உறுதியாகவே உங்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நிகழ்வுகளில் உறுதியாக நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சூரியன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையிலும் துடிப்புடனும் சிறப்பாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய சலுகைகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்ல மாறுதல் கிடைப்பதோடு வேலையில்லா திண்டாட்டம் குறைந்து நல்ல வேலை கிடைப்பதற்கான யோகமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் போட்டிகள் அதிகரித்தாலும் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல யோகத்தை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே உலக சந்தையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய செயல்பாடுகள் மிக பெரிய அளவில் வளர்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன.
எனவே திருப்திகரமாக பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் செய்வதோடு அனைத்திலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக திட்டமிட்டு இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் தடைதாமதம் இல்லாமல் சிக்கல் இல்லாமல் அனைத்தையும் சுமூகமாக மேற்கொள்வதோடு ஆடம்பரம் நிறைந்த விஷயங்களை சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். சுக்கிரன் மற்றும் புதன் பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அனுகூலமற்று இருந்து வந்த காரிய தடைகளும் விலகும், சிரமம் அதிகரிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பணிச்சுமையும் சக்திக்கு மீறிய உழைப்பை வெளிப்படுத்தினாலும் கூட அதற்கேற்ற ஆதாயம் உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நெருக்கடிகளை தவிர்த்து முற்றிலுமாக முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியிலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட முயற்சிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பு திருப்திகரமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக சூரியன் எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் சூரியனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பல்வேறு வகையான தடைகளை நிச்சயமாக விலக்கி சூரியனினுடைய அருளால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். எந்த காரணமாக இருந்தாலும் பல காரணங்களுக்காக முடக்கப்பட்டிருந்த வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றமும் உறுதியாகவே சிறப்பான அபிவிருத்திக்கான வளர்ச்சியான சந்தர்ப்பத்தையும் கன்னிராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக சூரியன் அள்ளி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.